அபபபபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணில் தெருவோரம் போய் பாரு. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு.
கிச்சடி சம்பா நாட்டுல நட்டு அவன் வீட்டுல சட்டி
பானையை பார்த்த சோழ கஞ்சிக்கு வேறில்லை. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. போதும் ஏழையின் கண்ணில் தெருவோரம் போய் பாரு.
ஆசுபத்திரி
அதன் எல்லாம் எங்கே இலவசங்க, ஆனால் மாமூல் மட்டும் கேட்பாங்க, அது லஞ்சம் இல்லைங்க நம்புங்க. ஆசுபத்திரி ஆபீசேஷன் எல்லாம் இங்கே இலவசங்க, ஆனால் மாமூல் மட்டும் கேட்பாங்க, அது லஞ்சம் இல்லைங்க நம்புங்க. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணில் தெருவோரம் போய் பாரு.
தேர்தல் வந்தா
தெரு தெருவாக அலையிறாங்க பார் ஓட்டுக்கு, தேர்தல் முடிஞ்சு பதவிக்கு போனா சேர்த்துக்கிறாங்க பார் வீட்டுக்கு.
ஆனா
தேர்தல் வந்தா தெரு தெருவாக அலையிறாங்க பார் ஓட்டுக்கு, ஆனா தேர்தல் முடிஞ்சு பதவிக்கு போனா சேர்த்துக்கிறாங்க பார் வீட்டுக்கு. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணில் தெருவோரம் போய் பாரு.
என்ன கொடுமை
இந்த நிலைமை எங்கு பார்த்தாலும் எப்படியா என நினைச்சிடாதீங்க வேண்டாங்க, இது சுதந்திர நாடு நம்புங்க. என்ன கொடுமை இந்திய நிலைமை எங்கு பார்த்தாலும் இப்படியா என நினைச்சிடாதீங்க வேண்டாங்க, இது சுதந்திர நாடு நம்புங்க. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணில் தெருவோரம் போய் பாரு. அப்பப்பா அப்பப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு.
Thank you.